ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் நாய்க்குட்டி பாருங்கள், அது பண்ணுற சேட்டையை வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் போகுது, இந்த பக்கம் போகுது, என் நேரமும் அதனுடைய சுறுசுறுப்பை பாருங்கள் எப்படி வந்து பார்த்தீங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து செடியை வந்து கடிச்சிக்கிட்டு இருக்கு. நிறைய பூந்தொட்டிகள் வந்து வச்சுருக்கோம். அது பண்ணுற சேட்டைகளை வந்து பார்த்திங்கன்னா எந்நேரமும் விளையாடிக்கிட்டே தான் இருக்குது. அந்த விளையாட்டை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பார்க்கறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள் செடி, அந்த செடியை என்ன பாடுபடுத்துது பாருங்கள். இலையை ஃபுல்லாக கடித்து பாருங்கள், அது சாப்பிடாம இருக்குது. 2 மாதம்தான் ஆச்சு இந்த குட்டி வந்து. 2 மாதம் குட்டி தான், ரொம்ப சின்னது தான். அது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று போட்டால் கூட கீழே தரையில் தான் படுக்கணும் அப்படின்னு சொல்லும். ஏதாவது மேட்டு போட்டால் எதுவுமே அது படுக்காது, தரையில் தான் வேணும், சில்லுன்னு தான் படுக்கணும். ஏசி போட்டாலும் அது வந்து தரையில் தான் வந்து படுக்கும். குழந்தைகள் வீட்டில் இருந்துச்சு பார்த்திங்கன்னா அந்த நாய்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டைம் இல்லைனாலும் நாய்க்குட்டி கூட வந்து பார்த்திங்கன்னா விளையாடிக்கிட்டு இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, நாய்க்கு வந்து நல்ல அறிவுகள் வந்து ஜாஸ்தி. பார்த்துக்கிட்டே இருந்து எதுவாக இருந்தாலும் சரி நம்ம சொல்லி கொடுத்தா கரெக்டாக வந்து பண்ணும். என்ன நம்ம சொல்லி கொடுத்தாலும் சரி கரெக்டாக வந்து அதை செஞ்சிடும். பாருங்கள், அதை கடிக்கிறதும் இதை கடிக்கிறதும். நாய் கூட வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா டைம் போகிறதே வந்து தெரியாது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒயிட் கலரில் பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் இந்த பக்கம் அது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். சின்னதாக இருக்கிறதுனால அது வந்து எந்த நேரமும் சுற்றல் தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். ஒரு இடத்துல வந்து இருக்காது. இங்கே பாருங்கள், அந்த பக்கம் போகிறதும் இந்த பக்கம் போகிறதும் துரு துருன்னு எப்பவும் வந்து விளையாடிக்கிட்டு தான் இருக்கும். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தினமும் 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு நாய் வந்து பார்த்திங்கன்னா நாய்க்குட்டி வீடியோ போடுவேன். மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் பாருங்கள். இந்த பக்கம் சின்ன காரை வந்து எடுத்துகிட்டு தள்ளிட்டு வந்து வருது பாருங்கள். அந்த வீடியோ வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
குழந்தைய கூட சேர்ந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா விளையாடும். விளையாட்டை வந்து ரொம்ப வந்து நாய்க்குட்டிக்கு பிடிக்கும்னு சொல்லலாம். குழந்தைய கூட நல்லா வந்து அதை வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி சூப்பராக வந்து பாருங்கள், அவங்க விளையாடுது பாருங்கள். நல்லா வந்து நம்ம எதை சொன்னாலும் சரி வந்து கவனமாக வந்து கேட்குது. நம்ம என்ன பேசினாலும் சரி அது கவனமாக கேட்குது. அப்புறம் 2 நாளில் அது வந்து அழகாக வந்து நம்ம பாசை, நம்ம என்ன பாசையில் பேசுகிறோமோ அதை வந்து கற்றுக்கிறது. இந்த பாருங்கள், இப்போ வந்து பொம்மையை வச்சுருந்து பொம்மையை தரமாட்டேன். நம்ம எடுத்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பாருங்கள், அந்த பொம்மையை கூட வச்சுக்கிட்டு எடுக்கக்கூடாதான், அதுதான் வச்சு விளையாடிக்கிட்டு இருக்குது. பொம்மை, கார், அது இது எல்லாத்தையும் வந்து வச்சுக்கிட்டு விளையாடுது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய க்யூட்டான வீடியோக்கள்லாம் வந்து போடுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆர்வம் இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். பாருங்கள், அந்த பொம்மையை வந்து விளையாடிக்கிட்டு இருந்த பொம்மையை வந்து இழுக்குது. Thank you.